அவன் வந்து நம்மளை த்ரெட்டன் பண்ணுற அளவுக்கு. அப்போ நம்மளால் எப்படி நிற்க முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஐடியாலஜிக்கல் ரூட்டிங் இருக்கிறதுனால. என்ன ஐடியாலஜிக்கல் ரூட்டிங் இருக்குனாக்கா, நீ வாடா, நீ வேறு அப்படி தான் பேசுவோம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதனால தான் நம்மளால் அது நிற்க முடியுது. அது வந்து கவர்னன்ஸில், எவரிடே கவர்னன்ஸ்லேயும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்கீம் ஒன்று வருது அப்படின்னா நம்ம ரொம்ப கண்ணை குத்திட்டு பார்க்கணும், நான் இது எங்கே கொண்டு போய் விடும். ஏன்னா நம்ம ஒரு பாதையில் வந்துக்கிட்டு இருக்கோம், ஒரு பாதையை நோக்கி போயிட்டுருக்கோம். அதை டீரெயில் பண்ணுறதோ, அதை டிஸ்டர்ப் பண்ணுறதோ, அல்லது தலைகளை மாற்றுறதோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது இருக்குல்ல, அதுக்கு வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமயத்தில் நீங்கள் சாக்ரிஃபைஸும் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ அதனால தான் வந்து அவன் வந்து நீங்கள் NEP national education பாலிசியை நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கிட்டு மும்மொழி கொள்கையை நீங்கள் கொண்டு வரலைன்னா அந்த பணத்தை கொடுக்க மாட்டேன்னு அவன் வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக அவன் செயல்பட்டாலும் கூட நம்ம என்ன செய்ய வேண்டிய இடத்துக்கு ஆறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பணம் நீ வந்து வை, நாங்கள் எப்படி வாங்கணுமோ வாங்கிக்க தெரியும் எங்களுக்கு, நாங்கள் இப்போ எங்கள் சொந்த ரிசோர்ஸஸ்லேருந்து அதை போட்டு நாங்கள் மீட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பாதையில் போக வேண்டியது இருக்குது. அது வந்து என்ன செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா, that adds to your pressure. அந்த ப்ரெஷர் நம்மளால் எப்படி தாங்க முடியுது, நமக்கு எங்கேருந்து அந்த மாரல் இது வருது, கரேஜ் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, because of the ideological conviction தான்.